விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற.
பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறம் ஆற்ற பற்றற்ற துறவியென குடும்பத் தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய் கொண்டு என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணையினை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று கூறுகிறார் வேதாத்ரி மகரிஷி என அவரின் கவிதை வரியை கூறி தனது உரையை இவ்வாறு தொடங்கினார் மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன். மனைவி உறவு என்பது புனிதமானது. திருமணத்திற்கு முன் செல்ல குழந்தையாக வளர்கிறார்கள். திருமணத்திற்கு பின் தன் பெற்றோர், உறவுகள், நண்பர்கள், பள்ளி, ஊர் என எல்லாவற்றையும் துறந்து கணவன் வீட்டுக்கு செல்கின்றனர். இது தியாகத்திற்கு உரியது. அத்தகைய உறவை கொண்டாடும் விதமாக ஒரு தினத்தை வேதாத்ரி மகரிஷி உருவாக்கியுள்ளார். அந்நாளே மனைவியின் நலனை போற்றும் தினமாக ஆகஸ்ட் 30 நாளன்று மனைவி நல வேட்பு நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கும் மனைவியை நன்றியுடன் வாழ்த்துவதையும், குடும்பத்தின் இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தாங்கி வழிநடத்தும் மனைவிக்கு மரியாதை செலுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என ஆறுமுகம் குறிப்பிட்டார்.
அந்த விதத்துல உலக சமுதாய சேவா சங்கத்தோட முதல் நோக்கம் உலக அமைதி. அந்த உலக அமைதி வரணும்னா முதல்ல ஒரு தனி மனிதன் அமைதியா இருக்கணும். மனிதன் சொன்னா இன்னும் வருதே, வெறும் ஆண்களை மட்டும் குறிக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. மனிதன் என்பவர் ஆண் பெண்ணும் இரண்டுமே. அப்ப ஒரு தனி மனிதன் அமைதி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியங்க அவங்களுடைய துணைவியார், துணைவன், அவங்களோட எந்த ஒரு ஈடுபாடு ஒத்துழைப்பு இல்லாம ஒரு குடும்பம் அமைதியாக முடியாது. ஒரு தனி மனிதன் அமைதியானாதான் அந்த குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பம் என்பது பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, பெற்ற மக்கள். அப்ப அந்த குடும்பம் அமைதியா இருக்கணும்னா ஒரு தனி மனிதன் அமைதியா இருக்கணும். அந்த தனி மனிதனை அமைதியாக்குறது பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை துணை தான்.
நேற்று மாலை 6:30 மணியளவில் இங்கு லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அருளரங்கத்தில் குரு வணக்கத்துடன் பெண்மையை போற்றும் மனைவி நல வேட்பு தின விழா மிக விமரிசையாக தொடங்கியது. இவ்விழாவில் புதுமண தம்பதியர் முதல் வயது முதிர்ந்த தம்பதியர்கள் என சுமார் 30 ஜோடிகள் பங்கேற்றனர்.
எதிர் எதிரே அமர்ந்த கணவனும் மனைவியும் அமைதியாக ஒருவர் கண்களையொருவர் ஆழ்ந்து உற்று நோக்கி பயிற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் ஆண்கள் எழுந்து மனைவியருக்கு மரியாதை செய்தனர். இப்பயிற்சியின் மூலம் உடலினுள் ஜீவகாந்த மாற்றமும் நடக்கும் என இப்பயிற்சியை வழிநடத்திய பேராசிரியர் கிரீஷ் முரளி ஈஸ்வர் கூறினார்.
நாம் அறியாமல் செய்த கோபதாபங்கள், கடுஞ்சொற்கள், அவமதிப்பு போன்ற குற்றங்கள் ஏதேனும் இருந்தால் அதை பெரிது படுத்தாமலும் பொறுத்தும் மன்னித்தும் மறந்தும் இனி மண்ணுலகில் மாண்போடு வாழ்வோம்.
இவ்விழாவில் சிறந்த தம்பதியராக திரு திருமதி ராமகிருஷ்ணன் ஜமுனா, டத்தோ டத்தின் பத்துமலை டாக்டர் சாந்தா, திரு திருமதி ஷைன் ஹரிதாஸ், டாக்டர் அமர்ஜித் கௌர் மற்றும் திரு திருமதி இளங்கண்ணன் வாணி ஆகிய 4 தம்பதியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தம்பதியர்களும் சிறப்பிக்கப்பட்டனர். அதே நாளில் நாட்டின் மீது தேசப்பற்றை வெளிப்படுத்தும் வகையில் சுதந்திர தின கொண்டாட்டமும் அன்றிரவு அனுசரிக்கப்பட்டது. இறுதியாக பங்கெடுத்த அனைத்து தம்பதியர்கள் மற்றும் அவர்தம் குடும்ப உறவுகளுக்கு வாழை இலை உணவு விருந்தும் பரிமாறப்பட்டது. இவ்விழாவுக்கு மேலும் சிறப்பு சேர்த்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.